கஷ்டப்படுற நடுத்தர குடும்பத்து குழந்தைகளுக்கு பள்ளிக்கு போயிட்டு வர்றதுக்கு தன்னாலான பயண உதவிகளை செய்கிறார். சிறை கைதிகளோட பெண் குழந்தைகள் தங்கியிருக்கிற சரணாலயம் தேடி போய் உதவுறாரு.
எனக்கு அருமையானவர்களே, நாம ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். ஏழை எளிய மக்களை நினைத்து கொள்ளணும், அவங்களுக்கு உதவி செய்யணும், நம்மால் முடிந்த உதவி செய்யணும். கண்ட சகோதரனிடத்தை அன்பு கூறாதவன் காணாத சகோதரனிடத்தை எப்படி அன்பு கூறுவான்? எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய அன்பு நமக்குள்ளே காணப்படணும்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே kudumba asirvatha Neram என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் உங்கள் குடும்பத்தின் மேல் பிரியமாக இருக்கிறார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அவரை சார்ந்து இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரையும் அவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். தேவன் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதங்களை உங்களோடு மட்டும் வைத்துக் கொள்ளாமல் அதை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்முடைய குடும்பத்தை மென்மேலும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் ரஞ்சித் என்ற டெலிபிலிமின் தொடர்ச்சியை காண இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நமது சகோதரி ஜாய்ஸ் லாஸ்டர்ஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
என்னங்க ஆச்சு?
போய் பேசுங்க.
இரு மாப்பிள்ள, உங்க ரெண்டு பேரையும் இந்த மாதிரி பார்க்கறதுக்கு எங்களால முடியல. கடன் இருக்கு, அதை அடைக்கணும், அவ்வளவுதானே? அடைப்போம் மாப்பிள்ள. எல்லாரும் கலந்து பேசி என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிருவோம்.
இல்ல மாமா.
மாப்ள, நாங்க ஏதோ புத்தி சொல்றதா நீங்க நினைக்காதீங்க. என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும் அத ஜெபத்தால மேற்கொள்ள முடியும். நாங்க ஜெபிக்கிறதே நீங்க ஃபியூலா குழந்தைன்னு ஆசீர்வாதமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான். நீங்க நல்லா வருவீங்க மாப்ள. எங்களுக்கு அதுல முழு நம்பிக்கை இருக்குது மாப்ள.
உங்களுக்கு பக்கபலமா நாங்க இருப்போம் மாப்பிள்ள.
ஆ.
அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க. உங்க கோரிக்கைகளை கர்த்தர்கிட்ட வைங்க. தொழில ஆரம்பிங்க. நீங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோட ஜெபிங்க. ஆண்டவர் கண்டிப்பா ஆசீர்வதிப்பாரு.
ஆமாங்க, அனுதினமும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ற குழந்தைங்கள அவர் கைவிட்டதே இல்லை. அப்பா சொல்ற மாதிரி அதிகாலையில எந்திரிச்சு ஜபிப்போம், கர்த்தர்கிட்ட விண்ணப்பங்களை ஏறெடுப்போம்.
<laughs>
ம். அவர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பாரு, நம்புங்க.
நீங்க ரெண்டு பேரும் நிறையவே கஷ்டப்பட்டுட்டீங்க. உங்க துக்கம் சந்தோஷமா மாறத்துக்கான காலம் வந்துடுச்சு. இவங்க இனிமே மாவு மில்லுக்கெல்லாம் போக வேண்டாம். சார். ஆமா RANJITH, நம்ம ஸ்கூல் கேண்டீனை நீங்க எடுத்து நடத்துற விஷயமா நிர்வாகத்துக்கிட்ட பேசியாச்சு. பெர்மிஷனும் கிடைச்சாச்சு. நாளைக்கே வந்து ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் வர அஞ்சாம் தேதி ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் இருக்கு. அதுக்கும் ஆர்டர் நீங்களே எடுத்து பண்ணிடுறீங்களா? பண்றேன் சார். நாளைக்கே வந்து அட்வான்ஸ் வாங்கிக்க. பேலன்ஸ ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் கணக்கு பார்த்து வாங்கிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
அன்னைக்கு சின்னதாக ஆரம்பித்த கேண்டீன் தொழில் அமோகமாக வளர ஆரம்பிக்குது. ஐந்து வருட கடின உழைப்பு. ரஞ்சித் ஆசீர்வாதம் கேட்டரிங் சர்வீஸ் பிரம்மாண்டமாக உருவெடுக்குது. கோவையை சுற்றி இருக்கிற பல ஊர்களில் இருந்து ஆர்டர் குவிய ஆரம்பிக்குது. ஒரு நாள் ஊட்டியில் ஒரு ஆர்டர் பிரியாணி பார்சல்களோட ரஞ்சித் சார் ஊட்டிக்கு போகிறார். போகிறப்ப எதிரில் வந்த முஸ்லீம் ஃபேமிலியோட காரு இவர் பயணம் பண்ண ஜீப் மேலே மோதிடுச்சு.
சார், உங்களுக்கு எதுவும் ஆகலையே?
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகல
சார். நீங்க கொஞ்சம் இருங்க, இவங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன்.
ஏய் அன்பு,
சார் கொஞ்சம் இருங்க சார். சார் முன்னாடி வண்டி வருது, உங்களுக்கு தெரியல? என்ன சார் வண்டி ஓட்டுறீங்க நீங்க?
இல்லைங்க, வேணும்னு பண்ணல, ஏதோ தெரியாம நடந்துருச்சு.
இப்படிதான் வந்து மோதுவாங்களா? வண்டி விட்டு முதல்ல இறங்குங்க. யார் சார் உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தது?
தம்பி தம்பி சாரி தம்பி, தப்பு எங்களோடதுதான்
ஆ சாரி சொன்னா டேமேஜ் சரியாயிடுமா சார்? முதல்ல இறங்குங்க சார் கீழே.
தம்பி. அதான் சாரி சொல்லிட்டோம்ல, பிரச்சனை இதோட விட வேண்டியதானே. நாங்க என்ன வேணும்னா வந்து மோதணும்? எதிர்பாராத விதமா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தெரியாம
அச்சோ,
எப்படி டேமேஜ் ஆயிருக்கு பார்த்து வர மாட்டீங்களா சார் நீங்க?
பண்ணிட்டோம்னு சொல்றோம்ல, இல்லைன்னு சொல்லலையே.
சார் அது வந்து சார், அடி எதுவும் பட்டுருச்சிங்களா? காய் எதுவும் இல்லையே
நீங்க போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
சார்.
ம், உங்க யாருக்கும் அடிப்படலையே?
இல்ல, அந்த இறைவன் அருளால எங்களுக்கு எதுவும் ஆகல.
அம்மா.
இல்ல தம்பி, அடி ஒண்ணும் படல.
ம்,
என்னோட பையன் தான் கவனிக்காம வந்துட்டான். பெரிய மனசு பண்ணி நீங்க தான் மன்னிக்கணும்.
ஐயோ ஐயா, நீங்க அந்த வார்த்தைலாம் சொல்லாதீங்க. கேளுங்க, தண்ணி கொண்டாங்க.
இந்தாங்க சார்.
இந்தாங்க தண்ணி குடிங்க. குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
ம் கொடுங்க
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? அன்பு, பிரியாணி இருக்குல்ல, எடுத்துட்டு வாங்க.
சார்.
எடுத்துட்டு வாங்க அன்பு.
சார் இந்தாங்க சார்.
இந்தாங்க. எல்லாரும் மனசார வயிறார சாப்பிடுங்க.
கண்டிப்பா.
ஓ,
திருப்தியா சாப்பிட்டீங்கல்ல?
ரொம்ப திருப்தியா இருந்துச்சு தம்பி.
எல்லாமே கர்த்தரோட அருள்.
வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணோம், தப்பு எங்க மேலதான். ஆனா கோவப்படாம எப்படி ஐயா உங்களால மட்டும் எங்க மேல அன்பு காட்ட முடியுது? எப்படி எங்களை நேசிக்கிறீங்க?
ஐயா, உன்னை நீ நேசிப்பதைப் போல் பிறனையும் நேசின்னு கர்த்தரான இயேசு கிறிஸ்து சொன்னதை நான் என் வாழ்க்கையில கடைப்பிடிக்கிறேன்.
ஓ, சாரு வேதத்தின்படி நடக்கிறாரு.
ஆக்சிடென்ட் நடந்திருந்தாலும் தப்பு உங்க பக்கமே இருந்தாலும் என்னால உங்க மேல அன்பு செலுத்த முடியுது, உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியுது.
ஓ,
ஆ, பிரியாணி ருசியா இருந்ததுங்களா?
என்ன தம்பி இப்படி கேட்டுட்டீங்க? ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருந்தது.
இது எல்லாமே கர்த்தரோட மகிமை. அன்பு விசிட்டிங் கார்டு கொடுங்க.
சார், இந்தாங்க சார்.
ஆ ஆ ஆ
ஆ, ஐயா, இது என்னோட கார்டு. நீங்க அவசியம் என்னோட கேட்டரிங்க்கு உங்க குடும்பத்தோட வரணும்.
இது என்னுடைய அட்ரஸ். நீங்க அவசியம் என்னோட வீட்டுக்கு வரணும்.
கட்டாயமா வரேங்க ஐயா.
நிஜமாவே உங்களுக்கு பெரிய மனசுதான். நான் கிளம்புறேன் தம்பி.
இன்னொரு நாள் ஸ்கூட்டரில் வந்துக்கிட்டு இருக்காரு நம்ம Ranjith sir. Plus two public exam நடக்க இருந்த நேரம். அப்போது
என்ன சார், ஏதாவது ப்ராப்ளமா?
பெட்ரோல் தீர்ந்து போச்சு, கவனிக்காம எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஐயோ,
அண்ணா, இன்னைக்கு எனக்கு மேக்ஸ் எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஆனா
ஆ
பத்து மணிக்கு எக்ஸாம், இப்பவே ஒன்பது நாற்பது ஆயிடுச்சு.
இருங்க சார், இருமா.
ஓகே சார், ரொம்ப thanks sir.
ஆ okay sir, God bless you.
Ah தேங்க்ஸ்ண்ணா.
All the பெஸ்ட்மா.
உட்காருமா.
நல்லா பரீட்சை எழுதி பாஸ் ஆகணுமா?
ம்.
பார்த்து போங்க சார்.
ஆ, ரொம்ப thanks sir.
சரிங்க சார்.
அன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறார். பெட்ரோல் இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும்னு தன்னோட காரு, ஜீப்பு, தான் வச்சிருக்கிற டூ வீலருங்க எல்லாத்துலேயும் பாட்டில் டியூப்புன்னு கண்டிப்பாக ஒன்றா வச்சிருப்பார். அதை வச்சு இன்னைக்கு வரைக்கும் பல பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கஷ்டப்படுற நடுத்தர குடும்பத்து குழந்தைகளுக்கு பள்ளிக்கு போயிட்டு வர்றதுக்கு தன்னாலான பயண உதவிகளை செய்கிறார். சிறை கைதிகளோட பெண் குழந்தைகள் தங்கியிருக்கிற சரணாலயம் தேடி போய் உதவுறாரு. சாருக்கு பக்கபலமா உறுதுணையா அலுவலக நிர்வாகத்தை திருமதி பியூலா ரஞ்சித் பாத்துக்கிறாங்க. இன்னொரு சம்பவம், தனியார் வங்கியில தொழில் செய்யறதுக்காக கடன் வாங்குறாரு. அதை சில வருஷம் கழிச்சு வட்டியும் முதலும் கட்டுறதுக்காக தானே தேடி போய் கட்டுறாரு.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு பேசி உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலேயும் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருங்கள். இந்த தலைப்பின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேச போகிறார். நாம் நமக்கு மட்டும் ஆசீர்வாதமாக இருக்காதபடிக்கு மற்றவங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கணும். அதுதான் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருங்கள். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் ரெண்டாம் வசனத்தை பார்ப்போமானால், ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறாரு, நீ உன் தேசத்தையும் உன் ஜனத்தையும் உன் சொந்த ஜனத்தை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. ஆண்டவர் சொன்னது மட்டுமல்ல, அப்படியே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது, ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்த போது, ஆண்டவர் சொன்னபடி அவன் புறப்பட்டு போனான். ஆண்டவரும் பேர பெருமைப்படுத்துவேன்னு சொன்னார். அப்படியே ஆண்டவர் பெருமைப்படுத்தினார். நீ ஆசீர்வாதமாக இருப்பான்னு சொன்னார். அப்படியே தேவன் அவனை ஆசீர்வாதமாக வைத்தார். இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேணும்னு சொன்னால் நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் நமக்கு தருவார். உண்மையிலே நம்ம ஆண்டவோட சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். ஆபிரகாம் தேவனோட சத்தத்துக்கு செவி கொடுத்தான். நாம் ஆண்டோட சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். ஆண்டவர் நம்ம கூட பேசுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசுகிறாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசுகிறாரு. ஆபிரகாம் ஆண்டவோட வார்த்தை கீழ்ப்படிந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது சுயநலவாதியாக இருக்கிறது அல்ல, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியா தேவன் ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். எனக்கு அருமையானவர்களே, நாமும் ஆண்டவரே ஆபிரகாம் போல என்னை ஆசீர்வதின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். என்னுடைய ஊழியத்தின் பாதையிலே நான் ஊழியத்துக்கு வந்த பிறகு நானும் சகோதரர் அவர்களும் ஆறு வருடம் பண்ணையில் என் மாமியாரோடு கூட இருந்தேன். இப்பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள், ஊழியம் செய்கிறதுனால பலவிதமான கஷ்டங்கள், போராட்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது நான் ஆண்டவரிடத்தில் ஜெபித்தேன், நீர் எங்களை என்னால் இப்படி தான் வைக்க போகிறீரா எப்படி என்று சொல்லி நான் ஆண்டவரிடத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து பாரத்தோடு ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தேன். அப்பொழுது ஆண்டவர் என்னோட பேச ஆரம்பித்தார். நான் கொஞ்ச நாளை இங்கே வைப்பேன், அதற்கு பிறகு நான் அவங்கள பிரித்து எடுத்து கொண்டு போயிடுவேன், கொண்டு போய் ஆபிரகாமை போல நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். என்னோட விசுவாசத்தை ஆண்டவர் பெருக பண்ணார். நான் ஆண்டவோட சமூகத்தில் ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஆறு வருடத்துக்கு பிறகு தேவன் வீட்டுக்குள்ளே கடந்து வரும்படியாக தேவன் கிருபை பாராட்டினார். ஆண்டவர் என்னிடத்துல சொன்னபடி தேவன் எங்களை ஆசீர்வதித்தார். தேவன் எங்களை ஆசீர்வதித்தார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக தேவன் வைத்திருக்கிறாரு. இப்போ ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரோட சத்தத்தை செவி கொடுக்கும்போது ஆண்டவர் நமக்கு சொன்ன காரியத்தை நிறைவேற்றுவார். ஒரு உங்களோட வாழ்க்கையிலையும் நான் ஆசீர்வதிப்பேன், ஆபிரகாம் போல ஆசீர்வதிப்பேன், பெருக பண்ணுவேன், சாட்சியாக நிறுத்துவேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேறலையே, ஆண்டவர் சொன்ன காரியம் நிறைவேறலைன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருங்க, ஆண்டவர் சொன்ன காரியம் நிறைவேறும், நிறைவேறும். என் வாழ்க்கையில் நிறைவேறிச்சு, நிறைவேறிச்சு. அதே போல் உங்களோட வாழ்க்கையிலையும் நிறைவேறும். நீங்களும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற சகோதரிமார்களாக குடும்பமாக நீங்கள் இருக்கலாம். நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். இந்த மணியிலே கர்த்தருடைய ஆவியை உங்களை தட்டி எழுப்புறாரு, எழுப்புறாரு. பலன் கொள்ளுங்க. சோர்வின் ஆவி உங்களை விட்டு வெடி எடுபட்டு போகட்டும். பலவீனத்தின் ஆவி எடுபட்டு போகட்டும். எடுபட்டு துக்கத்தின் ஆவி எடுபட்டு போகட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஊழியம் செய்யுங்க, செய்யுங்க. கர்த்தருக்காக எழும்புங்க. அநேக ஆத்துமாக்களை கொள்ள பொருளாக தந்து உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஊழியத்தின் எல்லைகளை விசாலமாக்கி கொடுப்பார். கூடாரத்தின் எல்லைகளை விசாலமாக்கி கொடுத்து தேவன் பெருக பண்ணுவார், பெருக பண்ணுவார். சோர்வின் ஆவிகள் உங்களை எடுபட்டு போகட்டும், எடுபட்டு போகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு கூட பாத்திரமாக தேவன் உங்களை வைத்திருக்கிறாரு. ஆண்டவர் உங்களை எதற்காக தெரிந்து கொண்டாரு அந்த நோக்கம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். ஆபிரகாமை போல தேவன் உங்களை பிரித்தெடுத்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குடும்பங்களை பெருக பண்ணுவார். எனக்கு அருமையானவர்களே, ஆபிரகாம் போல என்னையும் ஆசீர்வதியும் சொல்லி கேளுங்க. என்னையும் ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், என் எல்லையை விசாலமாக்கி கொடு ஆண்டவரே, நான் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன், நான் மற்றவர்களுக்கு உதவி செய்வேன்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறது மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்யணும், மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறது மற்றவர்களுக்கு உதவி செய்யதான். நாம் ஆசீர்வாதமாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும், மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு, நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நாம் உதவி செய்யணும், நன்மை செய்யணும், நன்மை செய்யணும், நன்மை செய்யணும். அப்போ சில பத்தாம் அதிகாரத்தில் பார்க்குறோம், கொர்நேலியு ரோம அதிகாரி. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அவர் நன்மை செய்தார், தானம் தர்மம் பண்ணினார். அதனால் தேவன் அவர் தம் தேவன் பரிசுத்த ஆவினால அவரை நிறைத்திருந்தார். நன்மை செய்யணும். எபிரேயர் பதிமூன்று பன்னிரெண்டில் சொல்லியிருக்குது, நன்மை செய்யணும், நன்மை செய்யணும், தானம் தர்மம் பண்ணணும், அது மேலே தேவன் பிரியமாக இருக்கிறாருன்னு சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, நாம ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். ஏழை எளிய மக்களை நினைத்து கொள்ளணும், அவங்களுக்கு உதவி செய்யணும், நம்மால் முடிந்த உதவி செய்யணும். இல்லை எனக்கு இருக்கிற பணத்தை எடுத்து நான் உங்களுக்கு தர முடியாது, உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லி கடினமுள்ள பெண்ணாக கடினமுள்ள குடும்பத்தாராக நம்ம இருக்கக்கூடாது. நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், மற்றவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்யணும், அன்பு பாராட்டணும். கண்ட சகோதரனிடத்தை அன்பு கூறாதவன் காணாத சகோதரனிடத்தை எப்படி அன்பு கூறுவான்? எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய அன்பு நமக்குள்ளே காணப்படணும். தேவ அன்பு நமக்குள்ளே இருக்கும்போது நாம் மற்றவர்களை நேசிக்க முடியும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு நம்ம படிக்கிறதுக்கு உதவி செய்யலாம், நல்ல ட்ரெஸ்கள் வாங்கி கொடுக்கலாம், சொற்களை போல் நல்ல அங்கிகளை வாங்கி கொடுக்கலாம், பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தலாம். நாம் எப்படி இருக்கிறோம்? குடும்பம் நடத்துகிற பெண்களாகிய நம்முடைய வாழ்க்கையை தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறாரே, நம்முடைய கணவரை ஆசீர்வதித்திருக்கிறாரே, தொழிலை தந்திருக்கிறாரே, வியாபாரத்தை தந்திருக்கிறாரே, பிள்ளைகளை தந்திருக்கிறாரே. நாம் மற்றவர்களை நோக்கி பார்க்குறோமா? பிறனை நோக்கி பாருங்க, பிறனிடத்தில் அன்பு செலுத்துங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நாம் அன்பு செலுத்துகிறோமா? மற்றவர்களை நேசிக்கிறோமா? நாம் மற்றவர்களை நேசிக்கிறோமா? நம்மை சுற்றியுள்ள மக்களை நாம் கண் நோக்கி பார்க்கணும். நம்மளால் இயன்ற உதவியை நாம் செய்யணும், குடும்பமாக செய்யணும். எனக்கு அருமையானவர்களே, நாம் தினந்தோறும் வேத வாசித்து ஜெபம் பண்ணி அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் வாழும்போது தேவன் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். குடும்பத்தில் நம்ம சண்டை போடுறவங்களா இருக்கிறோமா? குடும்பத்தை பிரிக்கிறவங்களா இருக்கிறோமா? இல்லாதும் பொல்லாத நம்ம பேசி கொண்டு இருக்கிறோமா? நம்மளால் நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை குடும்பம் இடிக்கப்பட்டிருக்கிறதா? நாம் குடும்பத்தை கட்டுகிற பெண்களாக நாம் காணப்படணும். குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை கொண்டுள்ள குடும்பங்களாக நாம் காணப்படணும். நம்முடைய கணவர் தொழிலில் வியாபாரத்தில் சோர்ந்து போகும்போது நாம் அவர்களை ஜெபம் பண்ணி தட்டி எழுப்பணும். சோர்வின் ஆவி நம் மூலமாக சோர்வின் ஆவி மாறணும். குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். குடும்பத்தில் இருக்க சாபங்கள் மாறணும். சாபத்தின் வல்லமைகள் தெரிபடணும். ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு இறங்கும், குடும்பத்தில் இருக்கிற தலைவரை ரட்சித்து தாரும், ரட்சிக்கப்படாத என் பிள்ளைமார்களை ரட்சித்து தாரும், ரட்சிக்கப்படாத என் வாலிப பிள்ளைகளை ரட்சித்து தாரும், உமக்கு சாட்சியாக மாற்றும். ஆண்டவரே, என் குடும்பங்களை ஆசீர்வதியும், நான் நன்மை செய்யணும், தானம் தர்மம் பண்ணணும், உமக்கு பிரியமான இதை செய்து உம்மை பிரியப்படுத்தணும் ஆண்டவரே நீ சொல்லி ஜெபம் பண்ணும்போது, தமக்கு செய்யும்போது, திறக்கும்போது, நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்யும்போது தேவன் அதிலே சந்தோஷப்படுவார். தேவன் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், எதிர்பார்த்து நன்மையான காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நல்ல நிகழ்ச்சிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யா பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக நீ சொன்னீர் ஆண்டவரே. நாங்கள் மற்றவர்களை நேசிக்கணும் ஆண்டவரே. யா என் குடும்பம் என் குடும்பம்னு சொல்லி குடும்பத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்காதபடிக்கு ஆண்டவரே, மற்ற குடும்பத்தையும் நாங்கள் நோக்கி பார்க்கணும். அவங்களையும் ஆண்டவர்களை கொண்டு வரணும் ஆண்டவரே. மற்றவர்களையும் நாங்கள் அற்பமாக எண்ணாதபடிக்கு ஆண்டவரே. யா குடும்பத்தில் நாங்கள் சண்டை போடுற பெண்களாக இருக்கக்கூடாது ஆண்டவரே. ஆகடியும் பேசுகிற பெண்களாக இருக்கக்கூடாது. சமாதானத்தை கெடுக்கிற பெண்களாக இருக்கக்கூடாது ஆண்டவரே. யா குடும்பம் நடத்துகிற பெண்களாகி எங்களுக்கு உங்களுடைய ஞானத்தை தாரும். குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடிய ஞானத்தை தாரும் ஆண்டவரே. குடும்பத்தில் அங்கே ஜெபம் பண்ணுற பெண்களாக காணப்படணும் ஆண்டவரே. ஒரு எஸ்தரை போல, ஒரு தெபொராளை போல ஜெபிக்கிற பெண்களாக காணப்படணும் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே ஜெப ஆவியை ஊற்றும், விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றும், ஜெபிக்க வையும் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் தாரும் ஆண்டவரே. நாங்கள் குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்டிருக்கணும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாக இருக்கணும் ஆண்டவரே. ஐயா எங்களை நீர் உம்முடைய ஆவியின் வல்லமையினால நிரப்புவீராக, உம்முடைய அபிஷேகத்தினால நிரப்புவீராக. புது வல்லமை ஆண்டவரே, புதிய ஆசீர்வாதம் எங்களுடைய குடும்பத்தில் காணப்படட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் காணப்படுற வறுமை நிலைமைகள் மாறட்டும், ஏழ்மை நிலைமைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஆபிரகாம் போல எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நாங்கள் நன்மை செய்யணும், தானம் தர்மம் பண்ணணும், மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். அப்படிப்பட்ட நல்ல இருதயத்தை தாரும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல இருதயத்தை தாரும் ஆண்டவரே. ஒரு தொற்காலை போல, ஒரு கொர்நேலியை போல ஆண்டவரே நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. எங்களை உமக்குன்னு சொல்லி சாட்சியாக நிறுத்தும் ஆண்டவரே. ஏசப்பா நீர் அப்படி செய்றதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்போம். வேதத்தை வாசிப்போம், ஜெபிப்போம், வேத வசனத்தின்படி வாழ நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆபிரகாம் கொடுத்த அத்தனை ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்து உங்களை பெருக பண்ணுவாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை அடுத்த வாரம் கண்டு மகிழுங்கள். அதுவரை தேவ சமாதானம் உங்களோட கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.